Hello friends, welcome to Mithun Tips. எந்த விதமான மசாலா தூளும் ஆட் பண்ணாமல் ஒரு அட்டகாசமான சோயா சாதம் தான் வந்து செய்ய போகிறோம். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து வர்றதுக்கும் சரி, டக்குன்னு நம்ம வீட்டிலையே வந்து லஞ்சுக்கு செய்யணும், one pot rice செய்யணும் அப்படிங்கும்போதும் சரி, இந்த சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்யும் போதே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வாசனை தூக்கும். அவ்வளோ நல்ல கமகமான வாசனையோட எந்த மசாலா தூளும் ஆட் பண்ணாமல் இந்த சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சாதத்துக்கு ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் இதுதாங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, 3 அல்லது 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 பே லீஃப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அனாசி பூ சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேர்த்தும் போது டக்குன்னு வந்து நல்லா பொரிஞ்சிரும். நல்ல வாசனையும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா செவந்து வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரியான சாதத்துக்கு வந்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினா தான் டேஸ்ட்டும் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா அந்த ப்ரௌன் ஷேடு வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி லேசான அந்த ப்ரௌன் ஷேடு வந்ததும் நம்ம இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்து அடி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம மல்லித்தழை, புதினா, பச்சை மிளகாய் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ரொம்ப தண்ணி மாதிரி அரைச்சிட வேண்டாம். நல்லா நைஸாக அரைப்படுற அளவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே இந்த பேஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லா பிளெண்ட் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 கை அளவுக்கு சின்ன சோயா வந்து சேர்த்திருக்கேன். சின்ன சோயாவை நான் அப்படியே சேர்த்தலை, சுடுதண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இதில் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறமா தான் இதில் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்துக்கும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு எப்பயும் வைக்கிறத விட ஒரு டம்ளர் வந்து தண்ணி கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு யூஸ்வலாக 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைப்போம். அதுக்கு பதிலாக 2 டம்ளர் தான் தண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி. அப்போ தான் சாதம் நல்லா உதிரியாக வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது இதெல்லாம் சேர்த்திட்டு உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக நல்லா கொதிச்சு வர்ற டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்திருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்படி நெய் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இப்போ நல்லா கொதிச்சு வர்ற சமயத்தில் மூடி வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி இந்த சாதத்தில் எந்த விதமான நம்ம மசாலா தூளும் நம்ம வந்து சேர்த்திக்கல. ஆனால் வாசனை வீட்டையே தூக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா ஃபுல்லாக ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்படி தான் இருக்குது. லைட் க்ரீன் ஷேடில் இருக்கும் சாதம் வந்துட்டு. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பளபளன்னு உதிரியாக சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. குக்கர் திறக்கும் போதே அவ்வளோ நல்ல வாசனை. எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம இப்படி செஞ்சு கொடுக்கும்போது மசாலா தூளும் அதிகமாக சேர்த்தாத போது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட அண்ட் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம இதுக்கு சோயா சங்க்ஸ்க்கு பதிலாக நம்ம வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து செய்யலாம். அல்லது நீங்கள் எம்டியாக செய்யணும் அப்படின்னா கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு கூட வந்து தயிர் ரைத்தா வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான soya rice வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.